நண்பர்களே வணக்கம். ஒரு சமீபத்திய செய்தி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் வந்து தஞ்சாவூரில் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தாராம். அப்போ கே என் நேரு கூட போனவர் தஞ்சை பெரிய கோயிலை காட்டி உள்ளே சென் போனால் கதை முடிஞ்சிடும்னு சொன்னாராம். அதுக்கு திமுக எம்எல்ஏ எவ்வளோ சிரமப்பட்டு கோயிலுக்கு என்ன கூட்டாங்க, நான் போகவே செய்யலையே, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, என்னை பற்றி என்ன வேணாலும் எழுதிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினதாக இந்த மாதிரி ஒரு செய்தி தினமலரில் வந்திருக்குது. அடுத்து அவங்க விளக்கம் கொடுக்கறது வந்து எம்ஜிஆர், கருணாநிதி, ஏ ராஜா இவங்கெல்லாம், கனிமொழி இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்ததுனால கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு ஆபத்துகள் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் அவங்க சொல்கிறாங்க. எம்ஜிஆர் அங்கே போனது எனக்கு தெரியலை. ஆனால் இவங்க கருணாநிதி வந்து அந்த ஆயிரமாவது ஆண்டு விழான்னு கொண்டாடும் போது வந்து மெயின் கேட் வழியாக போகாமல் சைடு வழியாக வந்தார் அப்படின்னு சொல்லி அதை ஒரு கிண்டலாக சொல்லுவாங்க. அதாவது இவங்க பகுத்தறிவாளிகள், இவங்க அது நேராக கேட் வழியாக போனால் பிரச்சனை வரும்னு சொல்லி வேறு ரூட்டில் வர்றது வந்து அது பகுத்தறிவு. சரி, அந்த மாதிரி உண்மையிலே ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வருது அந்த கோயிலுக்கு போகிற ஆட்சியாளர்கள்னா ஆட்சியாளர்கள் தவறு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். தவறு பண்ணுறாங்க இவங்க எல்லாம். கருணாநிதி ஆட்சி போனது வந்து மக்கள் தீர்ப்பு, அவங்க தவறுகள் கொஞ்சம் நஞ்சம் நடக்கலை. அந்த மாதிரி கனிமொழி ஜெயிலுக்கு போனது டூ ஜி கேஸு, ஊழல் கேஸு. ஏ ராஜா ஜெயிலுக்கு போனதும் டூ ஜி ஊழல் கேஸ், அது திருப்பியும் ஹைகோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் தவறு செய்தவர்கள் கோ ஜெயிலுக்கு போகிறத வந்து அங்கே அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே போகிறதுனால தான் பிரச்சனைன்னு நினைக்கிறாங்கன்னா இதுதான் அவங்களுடைய பகுத்தறிவு செம்மலுடைய வழிமுறைகள். நம்ம வந்து சுவாமி சிலைக்கு மாலை போட்டோம்னா மூட நம்பிக்கை. பகுத்தறிவு அறிவாளிகள் அவங்க வந்து இறந்து போன தலைவர்களுக்கு மாலை போட்டால் அது பகுத்தறிவு. நம்ம கோயிலுக்கு போனோம்னா, குடும்பத்தோட கோயிலுக்கு போனோம்னா மூட நம்பிக்கை. இவங்க அரசியல்வாதிகள் கோயிலுக்கு போகிறத கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அவதூறு பண்ணுறது, எல்லா அட்டுழியமும் செய்வாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் அவங்க வந்து தினசரி கோயில் போவாங்க. தேர்தல் வரும்போது எங்கள் குடும்பத்தில் நாங்கள் தடை போடுறதுனால அது பெருமையாக வேறு பேசிக்கிடுவாங்க. ஆனால் மற்ற இடத்துல பேசும்போது அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அதில் பேசும்போது இந்த கடவுள் நம்பிக்கைகளை, அது பொதுவாக இந்து மத கடவுள் நம்பிக்கைகளை மிகவும் கேவலப்படுத்தி பேசுவார்கள். அது வந்து பகுத்தறிவு. ஆனால் அவங்க ரகசியமாக ராகுகாலம் பார்த்து அது இல்லாத நேரம் வேலை செய்கிறது, அமாவாசை பார்த்து பண்ணுறது, இந்த மாதிரி செய்கிறது வந்து திருட்டுத்தனம். ரகசியமாக செய்கிறது வந்து பகுத்தறிவு. நம்ம வெளிப்படையாக செய்கிறது வந்து மூடநம்பிக்கை என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். வேற என்ன செய்கிறது? இதுதான் இப்போதைய கழகங்களுடைய வழிமுறை, அணுகுமுறை. என்ன செய்வது? நம் கடவுள் இந்து மத நம்பிக்கை உள்ள பக்தர்கள் எங்கள் நம்பிக்கையை கேவலப்படுத்தினால் உங்களுக்கு எங்கள் ஓட்டு இல்லை என்று எப்போது தீர்மானிக்கிறார்களோ இவர்கள் தெரிந்து விடுவார்கள் அப்போதே. அது வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, மற்ற விஷயங்களை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.